உங்களுக்குள்ள ஒரு குரல், அது எப்பவும் பேசிட்டே இருக்கு, ஒரு பவர்ஃபுல்லான வழிகாட்டி. ஆனா வெளியில இருக்கிற சத்தத்துல நம்மள பல பேர் அதை கவனிக்கிறதே இல்ல. இந்த பகுதியில அந்த அமைதியான ஆனா ரொம்ப உறுதியான குரலை எப்படி கேக்குறதுன்னு தான் நம்ம பார்க்க போறோம். யோசிச்சு பாருங்களேன், நமக்கு கிடைச்ச வழிகாட்டுதல்லையே ரொம்ப பெரியது நமக்குள்ளதான் இருக்குன்னு சொல்றாங்க. அப்போ நாம ஏன் பதில்களை வெளியே தேடிட்டு இருக்கோம்? இந்த ஒரு கேள்விதான் இந்த முழு ஆய்வோட மையமே. இந்த ஆழமான சிந்தனை எங்கிருந்து வருதுன்னு பாத்தீங்கன்னா, ஸ்ரீமத் சுவாமி சித்பவானந்தர் அவர்களோட தினசரி தெய்வீக திரட்டிலிருந்து தான். அவருடைய எழுத்துக்களை ஒரு வழிகாட்டியா வச்சுக்கிட்டு நம்ம இந்த உள்குரலோட ரகசியத்தை கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். சரி, அப்போ இந்த உன்னத வழிகாட்டின்னு சொல்றோமே, அது உண்மையில என்ன? அதோட தன்மை என்ன? அது எப்படி நமக்கு வழிகாட்டுதுன்னு இப்ப கொஞ்சம் விரிவா பார்க்கலாம்.
இதுல ரொம்பவே ஆச்சரியமான விஷயம் என்ன தெரியுமா? இந்த வழிகாட்டுதல் வந்து டுவெண்ட்டி ஃபோர் பை செவன் நமக்காக ரெடியா இருக்கு. அதுக்கு ரெஸ்டே கிடையாது. அப்போ பிரச்சனை அதுகிட்ட இல்ல, நம்ம கிட்ட தான். நாம தான் அதை கவனிக்காம விட்டுடுறோம்.
சரி, ஒருவேளை நாம இந்த குரலுக்கு காது கொடுக்க ஆரம்பிச்சா என்ன ஆகும்? நாம பாக்கியசாலிகளா மாறிடுவோம்னு சொல்றாங்க. குழப்பமெல்லாம் போய் ஒரு விதமான தெளிவும் மன அமைதியும் நமக்கு கிடைக்கும். இது ஒரு கிஃப்ட் மாதிரி.
ஆனா இங்க ஒரு பெரிய கேள்வி வருது. அந்த வழிகாட்டி எப்பவும் நம்ம கூட பேசிட்டே இருக்குன்னா ஏன் நம்மளால அதை கேட்க முடியல? ஏன் அது இன்னமும் ஒரு மர்மமாவே இருக்கு?
அந்த கேள்விக்கான பதில் இதுதான். நாம ஒரு பெரிய இரைச்சல்ல மூழ்கி போயிருக்கோம். பிரச்சனைக்கான ஆணிவேரே இந்த வெளி உலகத்தோட இடைவிடாத கூச்சலும் அதுக்குள்ள நடக்கிற நம்மளோட மனப்போராட்டமும் தான்.
இந்த போராட்டத்தை நாம இப்படி புரிஞ்சுக்கலாம். ஒரு பக்கம் பாத்தீங்கன்னா உலகின் குரல்கள், அதாவது மத்தவங்க என்ன நினைப்பாங்க, நம்ம தேவைகள், கவனச்சிதறல்கள்னு நூத்துக்கணக்கான சத்தம் நம்மள இழுக்குது. ஆனா இன்னொரு பக்கம் அந்தராத்மாவின் குரல்னு ஒன்னே ஒண்ணுதான், ரொம்ப அமைதியான ஒரு உண்மையா நமக்காக காத்துட்டு இருக்கு.
நாம வெறும் இந்த இரைச்சலால பாதிக்கப்படுறவங்க மட்டும் இல்ல, உண்மையில நாமும் அந்த இரைச்சலுக்கு ஒரு காரணம்தான். நம்மளோட கவலைகள், ஆசைகள், கருத்துக்கள்னு நம்ம குரலையும் அந்த வெளி சத்தத்தோட சேர்த்து அந்த இரைச்சலை இன்னும் அதிகமாக்கிட்டு இருக்கோம்.
இதோட விளைவு என்ன தெரியுமா? மௌனம்னா என்னன்னே நமக்கு தெரியாம போயிடுது. ஆனா அந்த மௌனத்துல தான் அந்தராத்மாவின் குரல் ரொம்ப தெளிவா கேட்கும். ஆனா நாமளோ மௌனத்துக்கே அந்நியர்களாயிட்டோம்.
அப்போ இந்த இரைச்சல்ல இருந்து தப்பிக்க வழியே இல்லையா? கண்டிப்பா இருக்கு. அந்த மௌனத்தை எப்படி பிராக்டிஸ் பண்ணி நம்ம உள் வழிகாட்டியோட திரும்பவும் கனெக்ட் ஆகுறதுன்னு இப்ப பார்க்கலாம்.
இதுக்கு மூல நூல்ல இருந்து நேரடியா ரெண்டே ரெண்டு சிம்பிள் ஸ்டெப்ஸ் சொல்லிருக்காங்க. முதல் ஸ்டெப், நம்மளோட சொந்த குரலை அடக்கணும். அதாவது நம்ம மனசுக்குள்ள ஓடிட்டே இருக்கிற எண்ணங்கள், கவலைகள் எல்லாத்தையும் அமைதிப்படுத்தணும். ரெண்டாவது ஸ்டெப், வெளியில இருந்து வர்ற சத்தத்தை சுத்தமா கண்டுக்காம அதுக்கு செவிடன் மாதிரி ஆகிடணும்.
இந்த ரெண்டு ஸ்டெப்பையும் நாம சரியா பிராக்டிஸ் செஞ்சா அந்த உள் குரலை கேக்குற தகுதியே நமக்கு வந்துடும் சொல்றாங்க. இது ஒரு புது ஸ்கில் கத்துக்கிற மாதிரி தான். ஆரம்பத்துல கொஞ்சம் கஷ்டமா இருந்தாலும் பழக பழக இது சாத்தியமாகிடும்.
இந்த பயிற்சியோட மிகப்பெரிய பரிசு இதுதான். அந்த உள்குரலோட நம்ம பேச ஆரம்பிக்கும்போது நம்ம மனசு தானாவே அமைதியாகிடும். ஒரு பெரிய புயலுக்கு அப்புறம் வர்ற அமைதி மாதிரி ஒரு ஆழமான சாந்தம் நமக்குள்ள கிடைக்கும். மனச அமைதிப்படுத்துறது மட்டும் இல்ல, இந்த குரலுக்கு இன்னும் ஒரு பவர்ஃபுல்லான குணம் இருக்கு. அதுதான் தவறே இல்லாத வாக்கு. அதோட உண்மையான தன்மைய இப்ப இன்னும் கொஞ்சம் ஆழமா புரிஞ்சுக்கலாம்.
ரொம்ப சிம்பிளா சொல்லணும்னா, நாம அடிக்கடி சொல்ற மனசாட்சின்ற வார்த்தை தான் அந்த அந்தராத்மாவின் குரல். நமக்கு ரொம்ப பரிச்சயமான ஒரு வார்த்தை தான், ஆனா அதோட ஆழம் இப்ப புரியுது இல்லையா?
அது எப்படி பேசுதுன்னு பாருங்க. அதுக்கு வார்த்தையோ நாக்கோ தேவையில்ல. அது ஒரு ஃபீலிங்கா, ஒரு இன்ட்யூஷனா, இல்ல ஒரு தெளிவான சிந்தனையா நமக்குள்ள தோணும். அதே மாதிரி அத கேக்குறதுக்கு நம்மளோட வெளிக்காதுகளும் தேவையில்ல. இது நம்மளோட சாதாரண புலன் உணர்வுகளுக்கெல்லாம் அப்பாற்பட்ட ஒரு உள்கேட்டல். இத நம்ம ஆன்மாவோட செவின்னு கூட சொல்லலாம்.
இதுலேருந்து நாம கத்துக்க வேண்டிய மிக முக்கியமான உண்மை என்னன்னா, அந்த உள்குரல், அதாவது நம்ம மனசாட்சியோட வாக்கு என்னைக்கும் தப்பாகாது. அது எப்பவுமே உண்மையையும் சரியானதையும் மட்டும்தான் சொல்லும். அதுதான் நம்மளோட முழுமையான நம்பகமான வழிகாட்டி.
இந்த பகுதியோட கடைசில உங்களுக்கான ஒரு கேள்வி. எல்லா சத்தத்தையும் ஒதுக்கி வச்சுட்டு நீங்க அமைதியா இருக்கும்போது உங்களுக்குள்ளிருந்து வர அந்த மெல்லிய குரல் உங்ககிட்ட என்ன சொல்ல முயற்சி பண்ணுதுன்னு எப்பதாவது கவனிச்சிருக்கீங்களா?